இந்த திராவிட மாடல் அரசுக்கு எப்போல்லாம் பிரச்சனை கைமீறி போகுதோ, சமாளிக்க முடியாம எப்போல்லாம் அவங்க திணறாங்களோ, அப்போல்லாம் அவங்களுக்கு ஒரு ரெண்டு விஷயம் கை கொடுத்து காப்பாத்தும். ஒண்ணு மொழி, இன்னொன்னு ஆளுநர். ஒண்ணு மொழியை வச்சு ஏதாச்சும் ஒரு அரசியல் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆளுநரை வச்சு ஏதாச்சும் அரசியல் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து மக்களை திசை திருப்புவாங்க. நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் இவங்க இதே விஷயத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பேட்டர்னை இவங்க சேஞ்ச் பண்ணவே மாட்டேன்றாங்க. தமிழகத்தினுடைய அரசியல் களம் எவ்வளவு மோசமா இருக்கு. தினம் தினம் மக்கள் இந்த திராவிட மாடல் அரசை எப்படிலாம் கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு இருக்காங்க. இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம பாருங்களேன், ஆளுநரை வச்சு இவங்க எதை மாதிரி அரசியல் பண்றாங்க பாருங்களேன். இதுல ஆளுநருக்கு எதிராக திமுக, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஆளுநருக்கு எதிராக போராட்டம் வேற பண்ண போறாங்களாமா. இந்த வருஷத்தினுடைய முதல் சட்டப்பேரவை கூடியிருக்கு. இதுலயே 1008 பஞ்சாயத்துகள் கூட்டணி கட்சிகளே வெளிநடப்பு வேற செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு தமிழகத்துல எவ்வளவு அசம்பாவிதங்கள் நடந்துட்டு இருக்கு. தினம் தினம் நாம அது எல்லாத்தையுமே செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆல்ரெடி திமுகவிற்கு எதிராக தமிழக மக்கள் பயங்கரமா கொதித்தெழுந்து போயிருக்காங்க. ஒரு பெரிய நெகட்டிவ் இமேஜ் ஆனது பில்ட் ஆயிருக்கு. அந்த நெகட்டிவ் இமேஜை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக எப்பொழுதும் போல ஆளுநரை சீண்டி ஆளுநர் ஏதாச்சும் பண்ணுவாரு, அப்போ ஆளுநருக்கு எதிராக நாம ஏதாச்சும் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிளான் போட்டு வச்சிருந்தாங்க போல. பட் அது எதுவுமே நடக்கவே இல்லை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து பல்பு மேல பல்பா இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்த பத்தியுமே நம்ம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். எதுக்கு ஸ்கூல் பசங்களை மேடைக்கு கூப்பிடணும்? எதுக்கு அந்த ஸ்கூல் பசங்க கையால கேக்க வாங்கணும்? அப்புறம் எதுக்கு சாப்பிட்ட கேக்க கையில துப்பி சைட்ல வைக்கணும்? திமுகவுக்கு எதிரி அதிமுகவோ பாஜகவோ நாம் தமிழர் கட்சியோலாம் கிடையாது. இந்த கேமராக்கள் தான். இவங்க கேஷுவலா பண்ற எல்லா விஷயத்தையுமே போட்டோ எடுத்துடுறாங்க, வீடியோ எடுத்துடுறாங்க. இது மாதிரியான சில விஷயங்களை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கட் பண்ணி எடுத்துடுறாங்க. இதை பெருசா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் போடுறது கிடையாது. ஆனா சோசியல் மீடியால இத மாதிரியான ஃபுட்டேஜஸ் பயங்கரமா வைரல் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. இருக்கிற பிரச்சனைகள் போதாதுன்னு இப்ப இது வேற. ரைட்டு, நாம கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். தொடர்ந்து எதிர்கட்சிகள் திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சுத்தமா சரியா இல்ல, அடுத்தடுத்து ஏகப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்துட்டே இருக்கு, அதை எதுவுமே திமுகவால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, முக்கியமா பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இப்போ அதிகமா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து எதிர்கட்சிகள் சொல்லிட்டே இருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தல் காலகட்டத்துல நம்முடைய இன்றைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள்ல இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அந்த இரும்பு கரம் எங்க போச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் கலாச்சா கூட பரவாயில்ல, நெட்டிசன்களே கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏகப்பட்ட மீம்ஸும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா பல்கலைக்கழக விவகாரமே இன்னும் முடிஞ்ச பாடல்ல, அதுக்குள்ள அடுத்தடுத்து ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. நாம அதே செய்திகளை பார்த்துட்டு தான் இருக்கோம். கூடவே போதைப் பொருட்கள் கடத்துறாங்க பாருங்க, அவங்களையும் கைது பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நெகட்டிவ் இமேஜ் ஆனது, திமுகவுக்கு எதிரான நெகட்டிவ் இமேஜ் ஆனது பயங்கரமா வளர்ந்து போயிருக்கு. அதை திமுகவால கண்ட்ரோல் பண்ணவே முடியல, சமாளிக்கவே முடியல. எப்பவுமே இது மாதிரியான சுச்சுவேஷன் வரும்பொழுது, அதாவது பிரச்சனையை அவங்களால சமாளிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது, அவங்க எப்பவுமே கையில எடுக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான விஷயம், ஒண்ணு மொழி, இன்னொன்னு ஆளுநர். மொழியை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆளுநரை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி ஹிந்து மதத்தை குறித்து ஏதாச்சும் சர்ச்சைக்குரிய கருத்து பேசி அது பின்னாடி எல்லாருமே ஓட வைப்பாங்க, அது குறித்து எல்லாருமே பேச வைப்பாங்க. பட் நம்முடைய துணை முதலமைச்சர் சனாதன தர்மத்தை குறித்து ஒரு பேச்சு ஒண்ணு பேசியிருந்தார் இல்லையா, அது இந்தியா முழுதும் எப்படி எதிர்ப்புகளை சம்பாதிச்சது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். அதனால ஹிந்து மதத்தை இந்த முறை விட்டுட்டு மொழி, ஆளுநர் இதை வச்சு ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனா ரெண்டு விஷயத்திலுமே அவங்க பல்பு தான் வாங்கியிருக்காங்க. சிந்துவெளி பண்பாட்டு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்தது இல்லையா, அந்த நேரத்துல தமிழை வச்சு ஒரு அரசியல் பண்ணியிருந்தாங்க. ஆனா பெருசா அதை யாரும் மதிக்கவே இல்லை, பெருசா கண்டுக்கவும் இல்லை. அந்த நேரத்துல பெருசா பேசப்பட்டது எதுன்னா, கருப்பு துப்பட்டா உள்ள அலௌடு கிடையாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறிச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க யோசிச்சிருப்பாங்க போல. இந்த சட்டப்பேரவை வேற கூடுது. சோ இந்த நேரத்துல ஆளுநரை வச்சு நாம ஏதாச்சும் பண்ணலாமா, ஆளுநரை சீண்டி ஏதாச்சும் நம்ம பண்ணலாமா, அரசியல் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சிருப்பாங்க போல. ஆனா அதுவும் அவங்களுக்கு கை கொடுக்கல, அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. என்ன மேட்டர்னா, இது மாதிரி சட்டப்பேரவை கூடும்பொழுது முதல் நாள் இருக்கு இல்லையா, அப்போ தேசிய கீதம் மற்றும் தமிழ்தாய் வாழ்த்து இதை பாடணும் அப்படிங்கிறது ரூல்ஸ் இருக்கு. அதன்படி தேசிய கீதத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் பாடணும் அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் சொல்லியிருக்காரு. ஆனா நம்முடைய திராவிட மாடல் அரசு என்ன பண்ணிருக்கு, எங்களுக்கு ரூல்ஸ் எல்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு மரபு தான் முக்கியம். இங்க இருக்கிற மரபுப்படி நாங்க கடைசி நாள தான் தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் பாடுவோம்னு சொல்லியிருக்காங்க. தேசிய கீதம் இன்னைக்கு சட்டமன்றத்துல பாடல, அதனால நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் இது ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு அவரு வெளியே போயிட்டாரு, சட்டமன்றத்தை விட்டு வெளியே போயிட்டாரு. ஆளுநருக்குன்னு ஒரு ஸ்பீச்சை திமுக சார்பாக ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த ஸ்பீச்சையும் நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் படிக்கல. திமுக தயாரிச்ச அந்த ஸ்பீச், ஆளுநருக்கான அந்த ஒரு ஸ்பீச்சை சபாநாயகர் அப்பாவு அவர்களே படிச்சிருக்காரு. அந்த ஸ்பீச்ல என்னென்னலாம் எழுதிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நாம பாத்திரலாம். பாருங்க. ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை வாசித்த சபாநாயகர், சட்டம் ஒழுங்கை சிறந்த முறையில் நிர்வகிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. சட்டம் ஒழுங்கை சிறந்த முறையில் நிர்வகிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. போதைப் பொருளுக்கு எதிராக பாரபட்சமற்ற கடுமையான அணுகுமுறையை இந்த அரசு தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது. தமிழ்நாட்டில் பெண்கள் அதிக அளவில் பணிபுரியும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த பெண் தொழிற்பணியாளர்களில் 41% பெண்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர். தமிழ்நாட்டில் நிலவும் அமைதியான தமிழ்நாட்டில் நிலவும் அமைதியான வளர்ச்சிக்கு உகந்த சூழலால் புதிய தொழில் முதலீடுகள் வந்த வண்ணம் உள்ளன. கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், ஆராய்ச்சி, மருத்துவம் போன்ற துறைகளில் அரசு கவனம் செலுத்துகிறது. கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், ஆராய்ச்சி, மருத்துவம் போன்ற துறைகளில் அரசு கவனம் செலுத்துகிறது. மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளிக்க வேண்டும். தெற்காசியாவுக்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழகத்தை மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்கும். தெற்காசியாவுக்கே. முதலமைச்சர் ஸ்டாலினின் சீரிய தலைமையின் கீழ் நமது மாநிலம் முதலீடுகளை ஈர்ப்பதில் பெரும் முன்னேற்றம் கண்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஆளுநருக்காக திமுக சார்பாக இப்படி ஒரு ஸ்பீச்சை ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை இந்த ஒரு ஸ்பீச்சை நம்முடைய ஆளுநர் படிக்கல, நல்ல வேளை படிக்கல.
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை சிறந்த முறையில் நிர்வகிக்கப்படும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது. போதைப் பொருட்களுக்கு எதிராக பாரபட்சமற்ற கடுமையான அணுகுமுறையை இந்த அரசு தொடர்ந்து கடைபிடித்து வருகிறது. தொடர் சோதனைகள், சிறப்பு போதைப் பொருள் எதிர்ப்பு இயக்கங்கள், விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், மேம்படுத்தப்பட்ட எல்லை சோதனை சாவடிகள் போன்ற நடவடிக்கைகளின் மூலம் இந்த அச்சுறுத்தலை தடுக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு மேற்கொண்டு வருகிறது. மேலும் கணினிசார் குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் உயர் தொழில்நுட்பம் மற்றும் நவீன புலனாய்வு முறைகளை பயன்படுத்தி குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்வதில் ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை தமிழ்நாடு காவல்துறை எடுத்து வருகிறது.
இத ஊபிஸ்கள் கேட்டாலே சிரிக்க மாட்டாங்களா? என்ன சார் இதெல்லாம்? எப்பொழுதும் போல சோசியல் மீடியால சுத்துற இந்த ஊபிஸ்கள், திமுக ஜால்ரா கோஷ்டிகள், இவங்க எல்லாருமே ஆளுநருக்கு எதிராக ரொம்ப ரொம்ப கொச்சையா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆளுநர் இது மாதிரி சட்டப்பேரவையில இருந்து வெளியே போயிட்டார் இல்லையா, அதனாலேயே இது மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அதுல பல ஊபிஸ்கள் என்ன பண்றாங்க, கெட் அவுட் ரவி அப்படிங்கிற மாதிரி வேற பேசிட்டு வருதுங்க. உண்மையாலே இந்த ஊபிஸ்களை நினைச்சா சிரிப்பு தாங்க வருது. ஏன்னா நம்முடைய ஆளுநர் RN Ravi இருக்கார் இல்லையா, அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு 4 மாசம் இல்ல 6 மாசம் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதாச்சும் இந்த ஊபிஸ்களுக்கு தெரியுமா தெரியாதா? இது மாதிரி பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழகத்தின் ஆளுநரா தான் இருக்காரு. இது குறித்து ஏதாச்சும் நடவடிக்கை திமுக அரசால் எடுக்க முடிஞ்சதா? இல்ல, முடியல. இது பத்தி எதுவுமே தெரியாம இந்த ஊபிஸ்கள் லூசு மாதிரி get out Ravi, get out Ravi, get out ரவின்னு கத்திட்டு இருக்குதுங்க. இந்த ஊபிஸ்கள் கெட் அவுட் ரவின்னு சொன்னா ஆளுநர் RN Ravi அவர்கள் போயிடுவாரா? தொடர்ந்து நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு எதிராக இந்த ஊபிஸ்கள் மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் அவனுங்க கூட பாத்தீங்கன்னா அவதூறா பரப்பிட்டு இருக்காங்க. அதனால ராஜ்பவன் தரப்புல இருந்து, தமிழக ராஜ்பவன் தரப்புல இருந்து ஒரு கிளாரிபிகேஷன் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. பாருங்க. இன்று தமிழ்நாடு மாநில சட்டப்பேரவை நடவடிக்கைகள் ஒட்டுமொத்தமாக தணிக்கை செய்யப்பட்டிருப்பது அவசர காலத்தை நாட்டுக்கு நினைவூட்டுகிறது. அவசர காலத்தை, அதாவது எமர்ஜென்சியா நினைவுபடுத்துதுன்னு சொல்றாங்க. மக்கள், குறிப்பாக தமிழ்நாட்டின் சகோதர சகோதரிகள், பேரவையின் உண்மையான நடவடிக்கைகள், அதில் உள்ள அவர்களின் பிரதிநிதிகளின் நடத்தை ஆகியவற்றை அறிவதில் இருந்து விலக்கப்பட்டனர். அதற்கு பதிலாக மாநில அரசின் வெட்டப்பட்ட காட்சிகள் மட்டுமே வழங்கப்பட்டன.
அதாவது சட்டப்பேரவையில நடக்கிற விஷயங்கள் எதுவுமே லைவா நமக்கு தெரியறது இல்லை, லைவா இவங்க காட்டுறதே இல்லை, எல்லாமே எடிட்டட் வேர்ஷன் மட்டும்தான் நமக்கு காட்டுறாங்க. திமுக இருக்கக்கூடியவர்கள் என்னெல்லாம் பண்றாங்க, என்னெல்லாம் பேசுறாங்க, அதை எதுவுமே மக்களுக்கு தெரியப்படுத்துறது இல்ல. அதை மக்களுக்கு தெரியாம இவங்க பாத்துக்கிறாங்க. இவங்க எடிட் பண்ணி தான் அந்த விஷயத்த மக்களுக்கு அனுப்புறாங்க, மக்களுக்கு காட்டுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. தேசிய கீதம் தொடர்பான அடிப்படை கடமையை புறக்கணித்ததன் மூலம் அரசியலமைப்பு அவமதிக்கப்பட்டது மட்டுமின்றி அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்யப்பட்ட பத்திரிகை சுதந்திரத்தின் அடிப்படை உரிமையும் வெட்கக்கேடான முறையில் நசுக்கப்பட்டது. வெட்கக்கேடான முறையில் நசுக்கப்பட்டது. இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி ஆளுநர் தரப்புல இருந்து இது மாதிரியான ஒரு கிளாரிபிகேஷனை கொடுத்திருக்காங்க. சட்டமன்றத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே லைவ்ல காட்டுறதில்ல, மக்களுக்கு எடிட் பண்ண வேர்ஷன் தான் காட்டுறாங்க. பத்திரிகை சுதந்திரமானது நசுக்கப்படுது, அரசியலமைப்பு சட்டத்தை இவங்க அவமதிக்கிறாங்க, இது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகளை ராஜ்பவன் தரப்புல இருந்து திமுக அரசுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்புறமா தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கி திராவிட மாடல் அரசை சும்மா துவம்சம் செஞ்சிருப்பாரு. பல விஷயங்களை போட்டு உடைச்சி தள்ளியிருப்பாரு. பாருங்க. திமுக அரசு தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்கவும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவினால் ஏற்பட்டுள்ள பொதுமக்களின் கோபத்தை திசை திருப்பவும், நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் தான் இது. சட்டமன்றத்தில் பின்பற்ற வேண்டிய விதிகளை சுட்டி காட்டியதற்காக மாண்புமிகு தமிழக ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டது. இன்று நமது மாண்புமிகு தமிழக ஆளுநர் அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் திமுக அரசு அதனை மறுத்திருக்கிறது. திமுக அரசுக்கு பின்வருவனவற்றை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது தமிழ்தாய் வாழ்த்து பாடியிருக்காங்க போல, ஆனா தேசிய கீதத்தை இவங்க புறக்கணிச்சிருக்காங்க. நாங்க கடைசி நாள்ல தான் தேசிய கீதத்தை பாடுவோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க போல. சோ தமிழ்தாய் வாழ்த்து பாடியிருக்காங்க, ஆனா தேசிய கீதத்தை பாடல. கடந்த நவம்பர் 23, 1970 அன்று மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை அவர்கள் எழுதிய அசல் தமிழ்தாய் வாழ்த்தை சுருக்கி திருத்தப்பட்ட பாடலை மாநில அரசின் தமிழ்தாய் வாழ்த்து என முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு அரசாணை மூலம் அறிவித்தார். அரசு தொடர்பான அனைத்து செயல்பாடுகள், கல்வி நிறுவனங்களின் செயல்பாடுகள் மற்றும் பொது நிகழ்ச்சிகளின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இருப்பினும் 1991ஆம் ஆண்டு வரை தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரைக்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படவில்லை. 1991ஆம் ஆண்டு ஜூலை மாதம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருந்தபோதுதான் முதல் முறையாக ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் முறையே தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. மத்திய அரசின் தேசிய கீதம் தொடர்பான உத்தரவுகளின்படி மாநிலம், யூனியன் பிரதேசத்தில் நடக்கும் முறையான அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர், துணைநிலை ஆளுநர் வருகையின் போதும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு 1971ஆம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
1971ஆம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி வழங்குவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், பொதுமக்களின் கவனத்தை திமுக அரசின் நிர்வாக தோல்வியிலிருந்து திசை திருப்ப முயற்சி செய்ய வேண்டாம் என்றும் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் வகுத்துள்ள விதிகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றுமாறு மட்டுமே தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறார். இதனை ஒரு பெரிய சச்சரவாக்க முயற்சிப்பது திமுக அரசின் தோல்விகளை மடைமாற்றுவதற்காகவே என்பது வெளிப்படையாக தெரிகிறது. ஆளுநர் உரை தொடங்கும் முன்னரும் நிறைவு பெற்றதும் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதத்தை வாசிப்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதே பாஜகவின் நிலைப்பாடு அப்படி மாதிரி சொல்லிட்டு ஒரு சில டாக்குமெண்ட்ஸையும் அண்ணாமலை அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் 1971ஆம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இதை பார்த்த உடனே தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஃபேக் ஃபேக்ட் செக்கர் இருக்காங்க இல்லையா, இந்த யூட்டன், அவங்க குடுகுடுன்னு ஓடி வந்துட்டானுங்க. ஓடி வந்து என்ன சொல்றானுங்க, தவறான தகவல், சட்டமன்ற கூட்டத்தொடரின் இன்றைய நிகழ்வு தேசிய கீதத்திற்கான அவமதிப்பாக அமையாது, இதனை நீதிமன்றம் வேறொரு வழக்கில் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளது, தேசிய கீதம் கட்டாயம் பாட வேண்டும் என்றால் தம் ரூல் எதுவும் கிடையாது என்று 2019 சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட உருட்டுகளை, உருட்டுன்னு சொல்ல முடியாது, இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஆனா அண்ணாமலை அவர்கள் ஏதோ தப்பா சொல்லிட்டாரு சொல்லிட்டு இதெல்லாத்தையுமே இப்போ வந்து இதுங்க கத்திட்டு இருக்குதுங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் சொன்னதே வேற. அண்ணாமலை அவர்கள் சொன்னதை முழுசா புரிஞ்சிக்காம என்னென்னத்தையோ இதுங்க உளறிட்டு இருக்குங்க. அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, 1971ஆம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த நிகழ்வு அமைந்துள்ளதுன்னுட்டு. அது சட்டத்தினுடைய பெயர், அந்த சட்டம் ஓகேங்களா, அது சட்டத்தினுடைய பெயர். அது கூட புரிஞ்சிக்காம 1971லாம் அதெல்லாம் நடக்கல, இவங்களா பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு உருட்டை இந்த யூட்டனு உருட்டிட்டு போயிருக்கு. ஆக்சுவலா அசிங்கப்பட்டு போயிருக்கு. இவனுங்க இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தானுங்க இல்லையா, இதை இந்த ஊடக பொறுக்கிகள் புடிச்சுக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஊடக பொறுக்கிகளும் இந்த ஒரு விஷயத்தையே இது மரபு, இது சட்டம் கிடையாது, தமிழ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ கத்திட்டு வரானுங்க. இதுல நெல்சன் ஜேவியர் அப்படிங்கிற ஒரு ஊப்பி உருட்டு ஊடகவாதி இருக்கா இல்லையா, அவன் போட்ட பதிவை மட்டும் காட்டுறேன் பாருங்க. சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை நிகழ்த்தும் போதெல்லாம் முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும் பின்னர் தேசிய கீதமும் ஒலிக்கும். இது 70 ஆண்டு கால மரபு. 70 வருஷம் கால மரபாமா. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து ஒலிப்பதை அவமானகரமானதாக RN Ravi நினைக்கிறார் என்றால் அவர் ஏன் இங்கு ஆளுநராக தொடர வேண்டும்? தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிப்பதையே முதன்மை வேலையாக வைத்திருக்கிறார் ஆளுநர் RN Ravi. பாத்தீங்களா, இந்த ஒரு விஷயத்தை எவ்வளவு அழகா இவனுங்க டைவர்ட் பண்றானுங்க.
உண்மையிலே எனக்கு ஒரு விஷயம் புரியல, அது என்ன 70 ஆண்டு கால மரபு? தெரிஞ்சா பேசணும், இல்லைன்னா அமைதியா இருக்கணும். நவம்பர் 23 1970 அப்பதான் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை எழுதிய உண்மையான தமிழ்தாய் வாழ்த்தை சுருக்கி அப்போதைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் ஒரு அரசாணையை வழங்குறாரு, இதுதான் தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னுட்டு. 1991க்கு முன்னாடி வரைக்கும் தமிழக சட்ட பேரவையில தமிழ்தாய் வாழ்த்து பாடவே இல்லை. 1991 அப்போதான் அப்போதைய முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் முதல் முறையாக ஆளுநருடைய உரைக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமா கடைசியிலையும் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் அதை பாடணும்னு சொன்னாங்க. அவங்க பாடவும் செஞ்சாங்க. இதுதான் வரலாறு. ஆனா இந்த ஊப்பி உருட்டு ஊடகவாதி நெல்சன் சேவியர் என்ன சொல்றான், 70 ஆண்டு கால மரபு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எப்பாடே, 1991ல இருந்து தான் தமிழ்தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் ஆளுநருடைய உரைக்கு முன்னாடியும் பின்னாடியும் பாடப்பட்டது. இதாச்சும் தெரியுமாடா? இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஜீரோ நாலேஜை வச்சுக்கிட்டு வந்துட்டானுங்க ஆளுநருக்கு எதிராக பேசுறதுக்கு. ஊடகவாதி அப்படின்ற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு வந்துட்டானுங்க. உண்மையாலேயே இவனுங்களெல்லாம் நினைச்சு சிரிக்கிறதா இல்ல அழறதானே தெரியல. எவ்வளவு தற்கூரியா இருக்கிறானுங்க பாருங்களேன். அதுலயும் ஊடகவாதின்னு சொல்லிக்கிட்டு திரியறவனுங்க இப்படி வடிகட்டின தற்கூரியா இருக்கிறானுங்க பாருங்களேன். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சு வெங்கடேசன் மருத்துவமனையில் அனுமதி. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் நெஞ்சுவலி காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதி. விழுப்புரத்தில் நடைபெற்று வரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில மாநாட்டில் பங்கேற்ற போது நெஞ்சுவலி. பாவம், அவருக்கு நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க போல. ஆமா, அது என்ன தனியார் மருத்துவமனையில் அனுமதி? கம்யூனிஸ்ட் தானே நீங்க, அரசு பொது மருத்துவமனைக்கு போலாமே, எதுக்கு தனியார் மருத்துவமனைக்கு போயிருக்கீங்க? இதை கேட்டா நம்மள சங்கின்னு வர சொல்லுவாங்க. அடுத்ததாக இதை பாருங்க. ஆளுநரை கண்டித்து நாளை ஆர்ப்பாட்டம். திமுக. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் நாளை காலை 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு மீதான மக்களின் கோபத்தை திசை மாற்ற அதிமுக பாஜக முயற்சி. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi. மத்திய அரசு மீது மக்களுக்கு கோபமாமா, அதை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக அதிமுகவும் பாஜகவும் இது மாதிரி முயற்சி பண்றாங்க. திசை திருப்புறதுக்கு பாஜக அதிமுக முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி திரு RS Bharathi அவர்கள் சொல்றாரு. கடைசியாக இதை பாருங்க. பாஜக நிர்வாகி ஒருத்தர் பழனியில எப்படி இவங்க பார் நடத்துறாங்க பாருங்க, 9 மணிக்கு எப்படி பார் நடத்துறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார் இல்லையா? அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைதும் செஞ்சிருந்தாங்க இல்லையா? அவரை மிட் நைட் 3:30 மணிக்கு வெளியே விட்டுருக்காங்க. அதாவது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஜாமீன் வழங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 3:30 மணிக்கு காலையில அரெஸ்ட் பண்றாங்க. காலையிலயா மத்தியானமா ஏதோ ஒரு நேரத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா 3:30 மணிக்கு, காலையில 3:30 மணிக்கு ஜாமீன் கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பல்பு. இன்னொரு பல்பு என்னன்னா, ஹிந்து முன்னணி மாநில செயலாளர் கைது. நெல்லை அரசு மருத்துவமனையில் கருத்தடை சாதனம் வைப்பது குறித்து சமூக வலைத்தளங்களில் சர்ச்சைக்குரிய முறையில் அவதூறு கருத்தை பதிவு செய்த ஹிந்து முன்னணி மாநில செயலாளர் குற்றாலநாதன் கைது.
கைது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஹிந்து முன்னணி நிர்வாகி விடுவிப்பு. நெல்லை அரசு மருத்துவமனை மற்றும் டாக்டர்கள் மீது புகார் கூறியதால் கைது செய்யப்பட்ட ஹிந்து முன்னணி நிர்வாகி குற்றாலநாதன் சொந்த ஜாமீனில் விடுவிப்பு. குழந்தை பிரசவித்த பெண்ணுக்கு தெரியாமல் அவருக்கு கருத்தடை சாதனம் பொருத்தியதாக குற்றச்சாட்டுக்கு ஆளான டாக்டர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று போலீசாரிடம் நீதிபதி கேள்வி. ஒரு விஷயத்துக்காக கைது பண்ணியிருக்காங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறமா நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கும் பொழுது அவருக்கு சொந்த விடுப்புல ஜாமீன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நீதிபதி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு. அவரு அந்த டாக்டர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, அதன் மீது ஏதாச்சும் நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தமிழக காவல்துறை கிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இது ரெண்டாவது பல்பு. பல்பு மேல பல்பு, பல்பு மேல பல்பா வாங்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இதைத்தான் இவங்க விடியல்னு சொன்னாங்களோ, நாங்க ஆட்சிக்கு வந்தா விடியல் அரசா இருக்கும் சொல்லிட்டு இதைதான் இவங்க சூசகமா சொன்னாங்களோ என்னவோ போங்க. ஆனா இந்த ஊபிஸ்களை நினைச்சாதான் பரிதாபமா இருக்கு. சோசியல் மீடியால என்னமா கம்பு சுத்துறாங்க தெரியுங்களா? பாவங்க இந்த ஊபிஸ், உண்மையிலே ரொம்ப ரொம்ப பாவங்க. சொல்லாதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.